அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு நேர்வழி காட்டவே அல் குரானை இறக்கினான். இன்றளவும் குரான் எப்படி இறக்கப்பட்டதோ இன்றளவும் அது அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. நமது வாழ்வில் நடக்கும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு இந்த குரானில் உள்ளது. குரானில் உள்ள ஒரு எழுத்தை நாம ஓதினாலும் 10 மடங்கு நன்மை உண்டு. அதாவது அலீஃப் லாம் மீம் சொல்லிட்டு நம்ம ஓதுறோம். இது மூணுமே தனித்தனி எழுத்துக்கள். அலீஃப்க்கு 10 நன்மை, லாம் ஓதுனா 10 நன்மை, மீம் ஓதுனா 10 நன்மைகள். ஆக மொத்தம் அலிஃப் லாம் மீம் சொல்லி நம்ம ஓதுனாலே 30 நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இதே மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு பேஜ் எடுத்து நம்ம ஓதுனாலே அதிகமான நன்மைகளை நாம அடைந்து கொள்ளலாம். அந்த அளவுக்கு முழு குரானுமே ஒரு பரக்கத் நிறைஞ்சதாக இருக்கிறது. இப்படி குரானில் உள்ள ஒவ்வொரு எழுத்துக்களுமே நன்மைகளாக இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில குறிப்பிட்ட சூறாக்களை ஒரு சிறப்பிச்சு கூறியுள்ளார்கள். இந்த சூறாவை ஓதுனா இவ்வளவு நன்மை, இதுல இருக்க துவாவை ஓதி கேட்டா நாம நினைச்சது அடையலாம், தேவைகளை அடைந்து கொள்ளலாம் சொல்லிட்டு நிறைய துவாக்கள் இருக்கு, குரானில் உள்ள துவாக்கள். அப்படிதான் இன்னைக்கு நான் சிறப்பான ஒரு துவாவை சொல்ல போறேன். ஒரு வசனம், குரானில் உள்ள ஒரு வசனம். இந்த வசனத்தை நீங்க ஒரே நியத்து வச்சு ஓதி நீங்க அல்லாஹ் கிட்ட துவா செய்யும் போது ஏதாவது ஒரு முக்கியமாக காரியம் தேவை ஆக வேண்டி இருந்தா, ஏதாவது கஷ்டம் தீர வேண்டி இருந்தா நிச்சயமாக அல்லாஹ் அதை உடனடியாக உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். அவ்வளவு சிறந்த ஒரு வசனம் இது. சூரா கஹ்ஃபில் உள்ள ஒரு வசனம் இது. 10வது வசனம் இது. இந்த வசனத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சிறப்புகள் இருக்கு. கஹ்ஃப் வாசிகளோட சிறப்பை பத்தி சொல்ற ஒரு சூரா தான் சூரா கஹ்ஃப். கஹ்ஃப் வாசிகள், அதாவது குகைவாசிகள், இவங்களை பத்தி உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். இறை நேசர்கள் இவர்கள் அல்லாஹ் கிட்ட வந்து அந்த நேரத்துல ரொம்ப சிக்கலான ஒரு நேரம், ஆபத்தான நேரம், அவங்களுக்கு உதவி செய்ய யாருமே ஆள் இல்லை. அந்த நாட்டு மக்கள், அந்த நாட்டு அரசுன்னு சொல்லிட்டு எல்லாமே அவங்களுக்கு எதிராக இருக்கிறாங்க. அந்த நேரத்துல அல்லாஹ் கிட்ட இந்த ஒரே ஒரு வசனத்தை ஓதி அல்லாஹ் கிட்ட துவா செய்யறாங்க. அதன்படி அல்லாஹ்வின் உதவியும் அவர்களுக்கு உடனடியாக வந்தடைந்தது. பிற்காலத்தில் அவர்கள் சொல்ற அளவுக்கு இன்னி வரைக்கும் நாம அவங்கள பத்தி பேசின்னு இருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பா அந்த வசனத்தையே அல்லாஹ் இறக்கி வச்சுட்டான். அவ்வளோ சிறப்பான ஒரு வசனம் இது. இந்த வசனத்தை குரான்ல இருக்க காரணம் நாமும் இதை ஓதி பலன் அடையணும் சொல்லிட்டு தான் அல்லாஹ் இந்த வசனத்தை நம்மளுக்கு சொல்லியிருக்கான். சூரா கஹ்ஃபில் உள்ள ஆரம்ப 10 வசனங்களை நாம மனப்பாடம் செஞ்சு வச்சிருந்தா தஜ்ஜாலின் குழப்பங்களிலிருந்து நாம பாதுகாப்பு பெறலாம் அப்படின்னு ஹதீஸ் இருக்கு.
தஜ்ஜால்ன்றது முஸ்லிம் சமுதாயத்துக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு சோதனை. அந்த பெரிய சோதனையை இந்த ஆரம்ப 10 வசனங்களை நாம மனப்பாடமா தெரிஞ்சு வச்சிருந்தா அதிலிருந்து நாம பாதுகாப்பு பெறலாம் அப்படின்னு இருக்கு. அந்த 10 வசனங்கள்ல ஒரு வசனம் தான் இது. நம்ம தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய வசனம் இது. உங்க தேவைகள் உடனே நிறைவேறணும், எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நான் சொன்ன முறையில இன்ஷா அல்லாஹ் ஓதிட்டு வாங்க. மூணே மூணு இரவுகள்ல 3 தஹஜ்ஜுல உங்களுக்கு பதில் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த துவாவை நீங்க எப்போ ஓதலாம்னா தஹஜ்ஜுத் நேரத்துல ஓதுங்க. ஏன்னா மிக சிறந்த ஒரு நேரம் இது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கீழ் வானத்திற்கு இறங்கி வரும் நேரம் இது. அந்த நேரத்துல அல்லாஹ் தன் அடியார்களை பார்த்து கேட்கிறான், யாராவது இருக்கீங்களா, உங்களை நான் மன்னிக்கிறேன், உங்களுக்கு தேவை ஏதாவது இருக்கா, உங்க தேவைகளை நான் நிறைவேற்றி தரேன்னு சொல்லிட்டு நம்ம படைச்ச ரப்பு நம்ம கிட்ட கேட்கிறான். அந்த நேரத்துல நம்ம இதை மாதிரி துவாக்களை கொண்டு துவா செய்யும் போது நிச்சயமாக எந்த தடை இல்லாம அது நிறைவேறும். நான் 3 தஹஜ்ஜுல பதில் கிடைக்கும் சொல்லியிருக்கிறேன். நான் ஒரு தோராயமா தான் சொல்லியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் ஒரே தஹஜ்ஜுல, அதாவது ஒரே இரவுல கூட உங்களுக்கான பதில் கிடைக்கலாம். அதனால நம்பிக்கையுடன் ஓதுங்க. எத்தனை முறை ஓதலாம்னா நீங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு டைம் இருக்கோ, இன்னும் அதிக எண்ணிக்கையில ஓதுனா ரொம்ப உங்களுக்கு சிறப்பு. ஏன்னா நம்ம சில துவாக்களை அதிக எண்ணிக்கையில ஓதும் போது அதிக பலன்களை அடையலாம். அதனால உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஓதிக்கிங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு 11 முறை ஓத போறேன். இது குறைஞ்ச அளவு தான், ரொம்ப சின்ன வசனம் தான் இது. அதனால ஈஸியா உங்களால 11 முறை ஓத முடியும். ஓதுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா தஹஜ்ஜுத் நேரத்துல எழுந்து குறைஞ்சது ஒரு 2 ரக்காத்தாவது தொழுங்க. ஏன்னா நம்முடைய காரியங்கள் விரைவில் நிறைவேறணும்னா நாம கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அதனால அந்த ஒரு 2-3 நாள் கொஞ்சம் தூக்கத்தை விட்டு அலாரம் வச்சு நீங்க எழுந்துச்சிக்கிங்க. அந்த நேரத்துல எழுந்திருச்சு குறைஞ்சது ஒரு 2 ரக்காத்து, அதிகப்படியா நீங்க எத்தனை ரக்காத்து வேணாலும் நீங்க தொழலாம். நான் குறைஞ்ச பட்சம் தான் நான் உங்களுக்கு எப்பவுமே சொல்லிட்டு இருக்கேன். அதனால ஒரு 2 ரக்காத்து தொழுதுக்குங்க, மனசார தொழுவுங்க. அதுக்கு அப்புறமா இந்த துவாவை 11 முறை ஓதிக்கிங்க. இப்ப நான் உங்களுக்கு அந்த துவாவை ஓதி காமிக்கிறேன். என் கூட சேர்ந்து தொடர்ச்சியா நீங்களும் ஓதிட்டு வாங்க. ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தவ் வ ஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தவ் வ ஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தவ் வ ஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தவ் வ ஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தவ் வ ஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தவ் வ ஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா.
ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தவ் வ ஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தவ் வ ஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தவ் வ ஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தவ் வ ஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தவ் வ ஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. எங்கள் இறைவனே, உன்னுடைய தனிப்பட்ட அருளை எங்களுக்கு வழங்குவாயாக, எங்கள் செயல்களை ஒழுங்குபடுத்தி தருவாயாக. மிக சிறப்பான பலம் வாய்ந்த வசனம் இது. தஹஜ்ஜுத் நேரத்தில் நீங்கள் 2 ரக்காத்து தொழுது பிறகு இந்த துவாவை ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஓதுங்க. நான் குறைஞ்ச எண்ணிக்கையில் தான் ஓதி இருக்கேன். இந்த எண்ணிக்கையில் தான் ஓதணும் அப்படின்னு இல்லை. நீங்கள் எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். 100 முறை உங்களால் ஓத முடிஞ்சால் அப்படி கூட நீங்கள் ஓதலாம். ஆனால் மனசார பொருள் உணர்ந்து ஓதுங்க. அல்லாஹ் என் துவாவை கேட்டுக்கொண்டிருக்கிறான், என்னுடைய கஷ்டத்தை தீர்க்க அவனால் மட்டும்தான் முடியும், நிச்சயமாக அவன் என் கஷ்டங்களை தீர்ப்பான், என் தேவைகளை நிறைவேற்றி தருவான் சொல்லிட்டு மனசார நம்பிக்கையுடன் அல்லாஹ்விடம் கையேந்தி கேளுங்க. நிச்சயமாக அவன் உங்களை வெறும் கையோட திருப்ப அனுப்ப மாட்டான். ஏன்னா அந்த நேரத்துல அவன் கீழ்வாரத்துல இறங்கி வந்து உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான். எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க, ரொம்ப அமைதியான நேரம் இது. அந்த தூக்கத்தை விட்டு எனக்காக என் அடியா எஞ்சி என்னை தொழுறான், என்கிட்ட துவா கேட்கறான்னு சொல்லிட்டு அவன் பார்த்துட்டு இருக்கிறான். அதனால நிச்சயமாக நீங்க கேட்டது கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அன்று இரவே உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கலன்னா நீங்க மனம் தளர வேண்டாம், தொடர்ந்து துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். 3 நாட்களுக்குள்ள நீங்க எதிர்பார்த்த அந்த பலனை நீங்க அடைஞ்சு கொள்ளலாம். எந்த நோக்கத்திற்காக இந்த துவாவை நீங்கள் ஓதுறீங்களோ இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களின் அந்த தேவையை நிறைவேற்றி தர நான் அல்லாஹ்விடம் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அந்த பலனை மற்றவங்களும் அடையணும்னு சொல்லிட்டு நீங்க விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.